Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம fire extinguisher வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அதற்காக நம்மக்கிட்ட இப்போ இருக்கக்கூடியது வந்து 3 ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோம் டைப்பு, செகண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, தேர்டு வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் பவுடர். இது மூணுமே இருக்குது. இது வந்து நம்ம ஃபயர் பண்ணுறதுக்கு டீசல், பெட்ரோல் எல்லாமே வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் இருக்குது, அதை அணைக்கிறதுக்கு வந்து சாக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த எக்ஸ்டிங்யூஷரில் யூஸ் பண்ணக்கூடிய பைப்ஸ் வந்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். இப்போ லைவாக வந்து எப்படி வந்து ஃபயர் பண்ணி அதை அவிக்க போகிறோம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி எக்ஸ்டிங்யூஷர்ஸில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாக பக்கத்தில் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோம் டைப்பில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் கிளியராக காமிச்சிடுறேன். இது வந்து ஏபி டைப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வந்து கார்பன் டை ஆக்சைடு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கும். இதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஓல்டு டைப்பு, இப்போ வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ தேர்டு டைப் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் பவுடரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த பைப்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி வந்து ஃபயரை வந்து அவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய இந்த நாபு வந்து டைப் பண்ணியிருப்பாங்க, அதை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த பின்னை வந்து எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஃபயரை வந்து அவிக்க போகிறோம். சரிங்களா? இதுதான் அந்த பின்னு, எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி இருக்கும். ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருப்பாங்க, அன்வான்டாக வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து கோணி சாக்கு. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த சணல் சாக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணியில் வந்து டிப் பண்ணி வச்சிடணும், முக்கி வச்சிடணும். அந்த ஈரத்தோடு அந்த சாக்கு எடுத்து நம்ம போய் தீயில் வந்து க்ளோஸ் பண்ணால் தான் ஆக்சிஜன் கட் ஆகிறனால நம்மளால் வந்து தீயை அவிக்க முடியும். இதையும் வந்து நம்ம கடைசியில் வந்து எப்படின்றத பண்ணி காமிக்கிறோம், அதையும் வந்து பாருங்கள். இப்போ வந்து தனித்தனியாக இருக்கக்கூடிய இந்த பைப்ஸை வந்து நம்ம அந்த எக்ஸ்டிங்யூஷரோட ஃபிட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் அந்த லாஸ்ட் நாபில் வந்து நம்ம அதை வந்து அதை கனெக்ட் பண்ணணும். இது வந்து நம்ம ஸ்க்ரூ டைப் தான் கொடுத்துருப்பாங்க. யூஸ்ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணுற மாதிரி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் நம்ம திருகும்போது அது வந்து லாக் ஆகிடும். ஆன்டி கிளாக் வைஸில் நம்ம திருகணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கழட்டி வச்சிடலாம், ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். அது மாதிரி எல்லா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ்லேயும் இந்த பைப்ஸை வந்து நம்ம மாட்டி வச்சிடணும். அடுத்து வந்து ஒரு காரத்தட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து நம்ம போட்டுறோம். நல்லா எரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆயில் இருக்கு இல்லையா, ஒர்க் ஷாப்லலாம் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் ஆயிலு, இந்த மாதிரி ஆயில்ஸை வந்து அதில் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் தீ நல்லா பருத்துறதுக்காக வந்து பெட்ரோலு, டீசல் எல்லாத்தையும் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட ஒர்க் பண்ணுறவர் வந்து இப்போ அதில் ஆயில் வந்து போர் பண்ணுறாரு, ஊற்றுறாரு. இது வந்து நம்ம ஊற்றிட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக வந்து நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி விட்டதுக்கு பிறகு நம்ம வந்து பெட்ரோலும் டீசலையும் வந்து ஊற்றிக்கலாம்.
அதையும் வந்து உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டு அதை ஃபயர் பண்ணிவிட்டு எப்படி வந்து fire extinguisher வந்து யூஸ் பண்ணணுன்றதே காமிச்சிடலாம். காமனாக ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துல தீ எரியறதுக்கு முக்கியமான 3 காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆக்சிஜனு, ஃபியூவல், ஹீட்டு, இது 3 தான். இது 3ல் ஏதோ ஒன்று நீங்கள் கட் பண்ணாலுமே ஈஸியாக வந்து ஃபயரை வந்து நீங்கள் அவிச்சிடலாம். அந்த இடத்துல என்ன சோர்ஸ் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அந்த ஃபயரை வந்து கட் ஆஃப் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் கூட ரிட்டையர்டு ஸ்டேஷன் ஆஃபீஸர் இருக்கார். இவர் வந்து ஃபயர் சர்வீஸில் வந்து இருந்தவர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்றதை நம்ம இப்போ கேட்கலாம்.
ஃபயர் சேஃப்டி கிளாஸில் வந்து நம்ம வந்து ஃபயர்னா என்ன, அது எப்படி உருவாகுது, அதுக்கப்புறம் வந்து அது எந்தெந்த மெத்தடில் வந்து நம்ம அதை வந்து ஃபயர் புட்டப் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த எரியக்கூடிய பொருளை வச்சு என்னென்ன கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, A class, B class, C class, அதுக்கப்புறம் வந்து அந்த குரூப் A, group B, அது வந்து குரூப் ஜே வரைக்கும் அது என்னென்ன பில்டிங், எஜுகேஷன் பில்டிங்கா, இண்டஸ்ட்ரியலா, இன்ஸ்டியூட்டா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம்.
என்னென்ன டைப் இருக்குது? இன்ஸ்டியூஷனா?
அதேமாதிரி ஸ்டேஷனில் போயிட்டு ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம டெலிவரி ஹோஸை வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும், எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணணும், பிரான்ச் பைப்பை வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும், எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணணும், அதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
ஃபயர்
ப்ராப்பராக எப்படி ஓஸை நம்ம வந்து ரோல் பண்ணுறது, எப்படி பிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து பிஎஸ் செட்டு வந்து எப்படி வந்து நம்ம wearing the BS set, remove the BS set எப்படி அது வந்து போடணும். பை நம்பரில் வந்து 1லேருந்து 8 வரைக்கும் பிஎஸ் செட்டு போடுறது, மறுபடியும் வந்து கழட்டுறதுன்றது வந்து ஒரு 5 பை நம்பர் இருக்குது, அதெல்லாம் பண்ணோம்.
ஓப்பன்.
அதேமாதிரி நார்சல் லைன் வந்து எல்லோரும் வந்து முக்கியமான தீயணைப்பு துறைக்கு தேவையான முடிச்சுகள்லாம் போட்டு பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ நம்ம பொதுவாக வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு ஃபயர்ன்றது வந்து நமக்கு தேவையான ஒன்று, அத்தியாவசியமான ஒன்று. குறிப்பாக வந்து இப்போ சமையல் பண்ணும்போது இல்லை வந்து நம்ம வீட்டுக்கு எதிரிலே வந்து தேவையில்லாத குப்பைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பற்ற வைக்கணும், அதெல்லாம் வந்து எரிச்சு விடணும்னாக்கா அதுக்கெல்லாம் ஃபயர் தேவை, அதுக்கு வந்து நமக்கு தேவை. அதே போல் ஒரு வேறு எதனா வந்து ஒரு வெல்டிங் ஷாப்பில் இல்லை ஒரு பிளம்பர் இருக்கார், ஒரு பிவிசி பைப்பில் வந்து நம்ம ஹீட் பண்ணணும், அது மாதிரி அதுக்கான வெப்பம் தேவை அப்படின்னாக்கா நம்ம அந்த தீ வந்து நமக்கு தேவைப்படுது, அது அத்தியாவசியமான ஆகுது. அதே போல் நமக்கு வந்து நம்ம மனிதனுடைய கட்டுப்பாட்டை மீறி சேதம், அதாவது பொருள் சேதம், உயிர் சேதம் அதெல்லாம் வந்து ஏற்படும் போது அது வந்து நமக்கு தேவையற்றதாக ஆகி போகுது. சரிங்களா? நமக்கு தேவையானது தான் ஃபயரு. அதே சமயம் வந்து நம்ம கட்டுப்பாட்டை மீறி ஒரு விபத்துன்னு வச்சுங்க, ஒரு தீ விபத்து, அது விபத்தா மாறி போகுது. விபத்துன்றது வந்து நமக்கு தேவையற்றதாகி போகுது. அந்த மாதிரி சமயத்துல வந்து ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் வந்து இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை பற்றி நான் உங்ககிட்ட ஓரளவு சொல்லியிருக்கேன். இது வந்து என்னென்னா first aid fire equipment, first aid தான் ஃபயர் சேஃப்டி. அதாவது வந்து ஆரம்ப நிலையில் இது வந்து ஒவ்வொரு எக்ஸ்டிங்யூஷரும் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஒர்க் பண்ணும். அதே வந்து இப்போ ஃபோம்னு பார்த்தீங்கன்னாக்கா 50 லிட்டர் கெப்பாசிட்டி ட்ராலி டைப் இருக்குது. அதேமாதிரி CO2 வந்து 25 கிலோ ட்ராலி டைப் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து வெவ்வேறு அளவுள்ள டைப்லாம் இருக்குது. அதனால் வந்து இப்போ நம்ம இது எல்லாமே வந்து எல்லா நிறுவனத்துலேயுமே வந்து இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து நம்ம வச்சுருக்காங்க. இதை வந்து ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேப்பர் எரியுது, இல்லை ஒரு துணி எரியுது, அதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் நம்ம யூஸ் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஆயில் எரியுது, அதுக்கு எந்த டைப் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட ஃபோம் இருக்குது. அடுத்தது CO2 carbon dioxide கரிமில வாயு அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. அடுத்தது வந்து ஏபிசின்னு சொல்லக்கூடிய ட்ரை கெமிக்கல் பவுடர் அது இருக்குது. இந்த ட்ரை கெமிக்கல் பவுடரில் என்னென்ன கெமிக்கல் இருக்குதுன்றதும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம எப்படி வந்து இது எல்லாருமே வந்து இது வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம பார்த்த உடனே ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட்டாக இருக்கட்டும், வேற எந்த ஒரு பேப்பர் எரியுது, எந்த நமக்கு தேவையில்லாத அந்த ஒரு சம்பவம் நடக்குதுன்னும் போது நம்ம இதை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது தான் வந்து இன்னைக்கு முக்கியமான கிளாஸ் இது. இந்த சேஃப்டி பின்னை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணணும், அடுத்தது எப்படி ஹேண்டில் பிடிச்சிட்டு இங்கேருந்து ஒரு 50 அடி 100 அடி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு ஆப்ரேட் பண்ணணும். இப்போ இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இங்கே இருக்குது, ஸ்பாட் வந்து அங்கே இருக்கும், ஒரு 100 அடி தூரத்தில் இருக்கும். அங்கே இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றதான் வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து செஞ்சு பார்க்க போறீங்க.
எதுக்காக இனிஷியல் ஸ்டேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபயர் டெண்டர் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபயர் டெண்டர் நம்ம எதுக்கு ஃபயர் எக்ஸ்டிங்ஷன்னா இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம எங்கே இக்னிஷன் டக்குன்னு ஆகுதோ அந்த இடத்த உடனே கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது stage most of first aid மாதிரி தான். இனிஷியலாக நம்ம கட்டுப்படுத்தணும். கால் டு ஃபயர் டெண்டர். ஓகேங்களா? ஃபயர் டெண்டர் கால் பண்ணுறதுக்குள்ளே நம்ம
இது கண்ட்ரோல் பண்ண முடியலன்னும் போது அடுத்தது ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணுற வேண்டியதுதான். நீங்கள்
பண்ணிட்டோன்னா அவங்க தான் நம்ம வந்து ரெஸ்கியூ அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணி நம்ம ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் யூஸ் பண்ணி ஃபயரை வந்து ட்ராப் பண்ணுறது தான். அதுக்கு நம்ம தேவையான எக்யூப்மெண்ட்லாம் இப்போ எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவாரு செந்தில் சார். அது இலவன் சார் இருக்கா நம்ம கூட. நம்ம இப்போ இதை எக்ஸ்டிங்ஷர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம்.
இப்போது இந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜில் ஆயில் ஊற்றியாச்சு ஆல்ரெடி. அதில் வந்து கொஞ்சம் டீசலும் அடுத்து வந்து கொஞ்சமாக பெட்ரோலும் வந்து நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். எதற்காக அப்படின்னா நம்ம வந்து தீக்குச்சி பருத்தி போட்ட உடனே டக்குன்னு வந்து அது ஃபயர் ஆகணும் அப்படின்றதுக்காக. இது ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் அப்படின்றனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அது ஃபயர் ஆகட்டும் அப்படின்றதுக்காக வந்து பெட்ரோலும் டீசலும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இப்போ இது ரெண்டுமே வந்து ஊற்றியாச்சு. அதனால் கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து அதை ஃபயர் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு CO2 use பண்ணுறோம். CO2 use பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இதுதான் வந்து ஹேண்டில். இந்த ஹேண்டிலை பிடிச்சிட்டு போயிட்டு நீங்கள் இங்கேருந்து வந்து ஒரு அந்த ஒரு கும்பம் மோட்டர் இருக்குல்ல, அவ்வளோ தூரம் வரைக்கும் கூட நீங்கள் இங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணணும். இந்த சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, எல்லாரும் பாருங்க, இது வந்து சேஃப்டி பின்னு. இந்த சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு அது பிறகு தான் வந்து நீங்கள் இந்த வால்வு வந்து ஆன் ஆஃப் இதுதான்.
இந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா பிளஞ்சர் டைப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ஆமாம்,
பிளஞ்சர்னா ஓப்பன் இப்படி டாப் சைடில் ஃபேஸ்ட்டு வச்சுட்டு ஓப்பன் கூடாது, இப்படி வச்சுட்டு தான் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? ஃபேஸ்ட்டு வச்சுட்டு எப்பவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது.
எப்பவுமே வந்து இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஆப்ரேட் பண்ணும்போது நீ இதுக்கு நேராக முகத்தை வச்சுன்னு பண்ணக்கூடாது. கொஞ்சம் முகத்தை அப்படி திருப்பிக்கணும். சமயத்தில் வந்து அந்த ஏதாச்சும் வந்து ஃபெயிலியர் ஆகுது, ஒரு இதுவே வந்து அந்த மேலே டாப் கூட சமயத்தில் வந்து அந்த ப்ரெஷரில் வந்து இது எல்லாமே வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
இதுலேயே நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு.
அழுத்தத்துடன் வந்து சேமித்துப்பட்ட வைத்து வச்சிருக்காங்க. அதனால வந்து அந்த ப்ரெஷரில் வந்து இது எதனாச்சும் இங்கே எதனா அடப்பு இருந்துன்னு வச்சுங்க. இப்போ இந்த டிஸ்சார்ஜ் டியூப்ல வந்து அடப்பு இருக்குதுனாக்கா என்ன ஆகும், வர்ற ப்ரெஷரில் இந்த டாப் அப்படியே கைட்டிக்கும்.
மேலே வந்து பிடிக்கும், கழண்டு வந்துடும்.
அப்போ கைட்டிக்கும் போது நம்ம முகத்தை அதுக்கு நேராக வச்சோம்னா நம்ம முகத்திலேயே வந்து அது வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பவுமே வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது முகத்தை வந்து இப்படி முகத்தை திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு தான் இப்படி காமிக்கணும். சரிங்களா? ஃபயர் பண்ணுங்க. அப்படிதான் கொஞ்சம் எடையை வச்சுக்கணும்.
நீங்கள் இடையே வந்துடலாம்.
ஆமாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து எடுத்துட்டு போறீங்க. இங்கேருந்து அவ்வளோ கிட்ட எடுத்துட்டு போயிட்டு சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணுங்க.
வந்து ஃபயர் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறமா வந்து அந்த கையில் பிடிக்கணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஹேண்டில் வந்து இந்த லெஃப்ட்டில் பிடிக்கணும். இப்போ சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணுங்க.
ஹேண்டில் வந்து லெஃப்டில் பிடிச்சிட்டு
சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணிட்டு பாக்கெட் இருந்தால் போட்டுருங்க.
இதில் வந்து இது ஃபயர், இதில் வந்து பாஸ் மெத்தட் இருக்கு. ஓகேங்களா? புல். ஓகேங்களா? இதை புல் பண்ணணும். அடுத்தது எய்ம் பண்ணணும், எய்ம் the fire.
எய்ம் பண்ணணும்.
ஓகேங்களா? அடுத்து எஸ் ஸ்வீஸ், அடுத்து ஸ்வீப்பு. ஓகேங்களா? இதை அந்த பாஸ் மெத்தட் யூஸ் பண்ணி தான் எப்பவுமே ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு புல் பண்ணி இதை எடுத்துட்டு புல் பண்ணி எடுத்துட்டு சேஃப்டி பண்ணி வச்சுட்டு இதை எய்ம் பண்ணணும்.
ஆமாம், அந்த சேஃப்டி பின்னை
ஓகேங்களா? எய்ம் பண்ணிட்டு டேரக்ஷனே இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா?
அணைஞ்சிட்டுன்னா விட்டுருங்க.
அவ்வளோதான். இதுதான் இந்த மெத்தட் தான்.
அடுத்தது இன்னும் ரெண்டு
ஓகேங்களா?
இப்போது கார்பன் டை ஆக்சைடு இருக்கக்கூடிய இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை யூஸ் பண்ணி ஃபயரை எப்படி கட் ஆஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பின்னை வந்து எடுத்துக்கணும். அடுத்து எய்ம் பண்ணணும். எய்ம் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஸ்குவீஸ் பண்ணி ஸ்வீப் பண்ணணும். இந்த 4 ப்ரொசீஜர் தான். அடுத்ததாக கெமிக்கல் பவுடர் இருக்கக்கூடிய எக்ஸ்டிங்யூஷர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு நீடில் கொடுத்துருப்பாங்க, ஒரு பார் கேஜ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நீடில் வந்து க்ரீனில் இருக்கும்போது தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை பற்றி சார் இப்போ சொல்லுவார்.
இந்த நீடில் இருக்குல்ல, இந்த ரெட்டு சிக்னலு கிரீன் சிக்னல் இருக்கு இல்லையா, அந்த நீடில் வந்து கிரீன் சிக்னல் இருந்தா
எவ்வளோ பார் இருக்கு, என்ன ப்ரெஷர் இருக்கு
யூஸ் பண்ணலாம்.
கண்டிஷனா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த லெஃப்ட்ல ரைட்ல வந்து அந்த ரெட்டு சிக்னல் போயிடுச்சுனாக்கா இது யூஸ் பண்ண முடியாது. அதனால அதை நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த மீட்டர் இருக்கு. அதனால வந்து இப்போ கிரீன் சிக்னல் இருக்கிறதுனால இது வந்து யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அனுப்பிச்சிடலாம்.
ஆமா, இப்போ வாங்க, நீங்க வாங்க.
இதை சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா பவுடர் வரும். எடுங்க, ரிமூவ் பண்ணுங்க.
இன்னும் ரிமூவ்.
பின்ன ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணி பாக்கெட்டில் போடுங்க. இழுங்க வந்துடும். அது மரம் இல்லை, அப்படியே இழுங்க வந்துடும். பாக்கெட்டில் போடுங்க.
ஓகே,
கீழே போட்டிங்கன்னா எங்க இருக்குன்னு தெரியாது. ப்ரெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
இது வந்து எய்ம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிடிச்சி எய்ம் பண்ணிக்கோங்க. ஆ ஓகே.
போதும் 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 போதும்.
போதும் போதும், அணை இல்லை இல்லை, அணையில.
இப்போ அடுத்ததாக வந்து கோணி சாக்கை யூஸ் பண்ணி எப்படி வந்து அணைக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்லையெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. எல்லாரோட வீட்லேயும் வந்து fire extinguisher இருக்காது. ஸோ வந்து கோணி சாக்கை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து அணைக்கிறத பார்க்க போகிறோம். இந்த கோணி சாக்கை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா, நம்ம கை வந்து சாக்கு உள்ளுக்குள்ளே இருக்கணும். அதாவது வெளியில் நம்ம வச்சோம் அப்படின்னா தீ காயம் வந்து நம்ம கையில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தீ நம்ம கையில் பற்றும். அதனால் வந்து இந்த மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். கையை வந்து சாக்குக்குள்ளே வச்சுட்டு தீ இருக்கக்கூடிய இடத்துல சுற்றியும் வந்து இந்த சாக்கை வந்து நம்ம ஃபுல்லாக அப்படி அப்ளை பண்ணிடணும். காலை வந்து லெஃப்டில் வந்து ஒரு ஸ்டெப்பு முன்னாடி நம்ம வச்சுக்கணும். தீ வந்து நம்ம மேலே படாத இடத்துல நின்றுட்டு தான் நம்ம தீயை வந்து கட் ஆஃப் பண்ணணும். ஸோ கரெக்டான லொக்கேஷன் வந்து இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கோணி சாக்கை இந்த மாதிரி போட்டு அவிச்சிடணும். அந்த காற்று படுற திசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தீக்கு ஆப்போசிட்டில் இருந்தால் நம்ம மேலே வந்து பட்டுரும். ஸோ நம்ம வந்து சேஃப்டியான லொக்கேஷன்லேருந்து அந்த கோணி சாக்கை வந்து தீ எரியக்கூடிய இடத்துல வந்து போட்டு அதை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே ஆக்சிஜன் வந்து நம்ம கட் பண்ணுறதுனால இந்த தீ வந்து அணைஞ்சிரும். பொதுவாக வந்து ஒரு இடத்துல தீ எரியறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபியூவலு, ஆக்சிஜனு, ஹீட்டு, இது மூணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல தீ எரியும். இந்த மூணில் ஏதோ ஒன்றை வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த தீயை வந்து நம்ம அணைச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த சாக்கை யூஸ் பண்ணி அந்த ஆக்சிஜனை வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நம்மளுக்கு இந்த தீ வந்து நம்ம கட் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து ஃபோம் டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பார் இருக்கும். அந்த பாரை வந்து பார்த்துட்டு
மீட்டர் இருக்கு, அதை நீங்க பாத்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. வந்து கிரீன் சிக்னல் இருந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும்.
அதுலேயும் வந்து க்ரீன் கலரில் காமிச்சது அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெட் சிக்னல் இருந்தாக்கா எடுக்காதீங்க, ஒர்க் ஆகாது.
இதனுடைய பின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின் இருக்கும்.
அப்படியே பிடிச்சினா வந்து
இதை கட் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம அதை வந்து நம்ம ஹேண்டில் வந்து ப்ரெஸ் பண்ணி எக்ஸ்டிங்யூஷர் வந்து யூஸ் பண்ணணும்.
அது இன்ஸ்பெக்ஷன் ஸ்டிக்கர்
சரி, இது எப்படி வந்து இந்த ஃபோம் டைப் யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு
எங்கே வந்து ஃபயர் ஆகிருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு எய்ம் பண்ணணும். அதற்கு பிறகு வந்து ஸ்குவீஸ் பண்ணணும், அப்புறம் ஸ்வீப் பண்ணணும். இதுதான் அதனுடைய கான்செப்ட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து புல் அவுட் the பின், பின்னை வந்து எடுக்கிறது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எய்ம் த ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபயரை பார்த்து எய்ம் பண்ணணும். தேர்டு வந்து ஸ்குவீஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டிலை வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த பவுடரை வெளியேற்றுறது. ஃபோர்த்து வந்து ஸ்வீப், அதாவது வந்து ஃபுல்லும் எல்லா பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி அப்படியே காமிக்கணும். இந்த 4 ப்ரொசீஜர் வந்து வச்சு தான் நம்ம இந்த எக்ஸ்டிங்யூஷர் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபோம் டைப் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபயர் ஆயிடுச்சு.
சிலிண்டர் இப்படி தூக்கினே நீங்கள் லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும்.
இந்த சிலிண்டரை வந்து நம்ம கையில் கூட தூக்கிக்கலாம். தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்து அந்த தீ எரியக்கூடிய இடத்துல வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கணும். அந்த ட்ரையல் வந்து எப்படின்னு சொல்லி இப்போ பாருங்கள். ஆவிஞ்சிருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இது இந்த மாதிரி தான் வந்து நம்ம அந்த ஃபோம் டைப் எக்ஸ்டிங்யூஷர் வந்து யூஸ் பண்ணணும்.
ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் CO2, chemical powder and வந்து ஃபோம் டைப் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஒரு நல்ல தகவல் வந்து எல்லாத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இது போல் வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.